Hi friends, welcome to my channel MSG நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம ஃபார்ம் வந்து இன்றைக்கி ஒரு visit பண்ணலான்னு இருக்கோங்க. நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஆடு மாடு எல்லாமே வளர்த்துக்கிட்டு இருந்தோம். சரி, ஆடு மாடு மட்டுமே வளர்த்துக்கிட்டு இருக்கோமே, நம்ம ஒன்று புதுசாக வந்து கோழி கொஞ்சம் வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுங்க. இது மாதிரி யூடியூப்பில் பார்க்குறது, அது போக நண்பர்கள் கோழி வளர்க்குறாங்க. சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த பெருஞ்சாதி கோழிகள்லாம் வளர்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு ஆசை, நமக்கும் கோழி வளர்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. அதனால தான் நம்ம வந்து கோழி வளர்க்க ஆரம்பித்தோம். ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. இந்த நீங்கள் பார்க்குற இப்போ பார்க்குற மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக வந்து பால் மாடாக வந்து பிடிச்சிட்டு வந்தது இல்லைங்க. இதெல்லாம் வந்து நம்ம சின்னதாக வந்து ஒரு கன்றுக்குட்டியாக பிடிச்சிட்டு வந்து அதை வந்து வளர்த்து இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து பெருசாக்கி நம்ம வந்து பால் கறந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அதாவது சின்ன கன்றுக்குட்டிலேருந்து பெருசாக வளர்க்குறது வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு நம்ம வளர்த்து இது நம்ம மரத்து பெரிய மரம் வந்து புளிய மரம் இருக்குது. அதுக்கு அடியில் வந்து நம்ம நிழலுக்காக நிழல் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாலுமே அதுக்கு வந்து நம்ம செட்டு போட்டிருக்கோம். மாடு ஆடு இதுக்கு பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி இலைகள் ஆட்டுக்கும், மாட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தீவனமும் வந்து வச்சுருக்கோம். அது ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா அது கூடயே சவுண்டல் தலையும் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம இங்கே இருக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் இருக்குங்க. இதில் கிட்டத்தட்ட 1 ஏக்கர் பார்த்திங்கன்னா ஆடு மாட்டுக்குன்னே வந்து நம்ம ஒதுக்கியாச்சு. தீவனம், பட்டுப்பூச்சி இலைகள், அது போக பார்த்திங்கன்னா இந்த செஞ்சோளம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து அப்பப்போ விதைச்சி நமக்கு மாட்டுக்கு வந்து அறுத்து போட்டுட்ருக்கோம். அப்புறம் நம்ம மீதி 1 ஏக்கரில் பார்த்திங்கன்னா நமக்கு நெல், சோளம் போடுறது, அந்த மாதிரி நமக்கு பணப்பயிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். கடலை இதெல்லாம் போட்டுக்கிட்டு நமக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்போம். இது இப்போ வந்து ரீசெண்டாக மழை பெஞ்சதுனால ஓரளவுக்கு நல்லா செழிப்பாக இருக்குது. இல்லைன்னா பார்த்திங்கன்னா தண்ணி இப்போ வந்து மழை காலம் வந்து குறைஞ்சிருச்சு. அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம மாட்டுக்கு வந்து போட்டிருக்கிற தீவன புல்லு. இது கிட்டத்தட்ட ஒரு 50 சென்ட் இருக்குங்க. நம்மகிட்ட மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 5-6 மாடு இருக்குது. கன்றுக்குட்டி எல்லாம் சேர்த்தா பார்த்திங்கன்னா ஒரு 7 கன்றுக்குட்டி எல்லாம் இருக்குது. அதுக்கு இது போட்டு போக அது போக பக்கத்தில் ஒரு காட்டுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி அறுத்துட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இது நல்லா ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா பராமரிக்கிறதுனால நல்லாவே வளரும். தண்ணி மெயினாக இருக்கணுங்க. நமக்கு எப்பயுமே தண்ணி கண்டினியூவாக இருக்காது. ஒரு சில டைமில் வந்து கொஞ்சம் தட்டுப்பாடு ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு மாடு ஒன்று இருக்குது. அது வந்து கன்றுக்குட்டி போட்டது. இது வந்து 3வது கன்னாக போட்டது. இது பார்த்திங்கன்னா நல்லா பெரும் மாடு. இது ஒரு நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்ரு இதோட அம்மா பார்த்திங்கன்னா கறக்கும். வீட்டு பக்கத்துலேயே ஹைப்ரிட்டுன்னு தான் நினைக்கிறேன். இது வந்து முன்னாடி வாங்கின செடிகள்.
மாங்காய் மரம், அது கூட கொய்யா, எலுமிச்சை மரம், இது மாதிரிலாம் வச்சுருக்கோம். இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் கொஞ்சம் கல்லாக தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெடி பண்ணி வீடு கட்டுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு ஷெட்டு போடுறது, இதெல்லாம் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஆடு அதுவுமே பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் கல்லாக தான் இருந்துச்சு முன்னாடி, ஒரு 2, 3, 5 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரெடி பண்ணது. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம காடை குஞ்சுகள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது சும்மா ஒரு 10 தான் பிடிச்சிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது ரீசெண்டாக பார்த்திங்கன்னா சேவல் வந்து பிடிச்சிட்டு வந்தோம். ஒன்றும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 2 சேர்த்து 6.5 கிலோ வந்துருச்சு. இருந்தாலும் வந்து நம்ம ரெகுலராக அவங்ககிட்ட வாங்குறதுனால சரி வேணான்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால வாங்கிட்டு வந்தாச்சு. இது வான்கோழிலாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு பக்கமாக இருக்குங்க. இப்போ ஒரு 3 கிலோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் எடை போட்டு பார்க்கல. கின்னி கோழி, இது வந்து கிராஸ் கோழியும் இருக்குது, நாட்டுக்கோழியுமே இதிலே தான் எல்லாமே ஒட்டுக்காக தான் வந்து கலந்து விட்டுருக்கோம். டெய்லியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் வந்து போடுறோம், ஒரு 20 கிலோ அந்த ரேஞ்சில். அது போக பார்த்திங்கன்னா நம்ம தீவனம் வந்து சிவன்மான்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வீடியோ போட்டிருக்கேன். ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா அது ஒரு 1000 ரூபா அந்த ரேஞ்சு தான் வருது. 50 கிலோ தண்ணியில் மட்டும் கலந்து போடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். கோழிகள் ஸ்டார்டிங்லேயே நல்லா தான் சாப்பிடுங்க. கோழிகள் மேக்ஸிமம் வந்து எந்த மாதிரி உணவு போட்டாலுமே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நான் பார்த்த வரையுமே வந்து நம்ம இலை தழைகளை போட்டாலும் சாப்பிடும், சாப்பாடு போட்டாலும் சாப்பிடும், அரிசியாக போட்டாலும் சாப்பிடும். இந்த மாதிரி எப்படி போட்டாலும் கோழிகள் சாப்பிடும். அதனால் கோழிகள் நமக்கு இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டுங்கிறது அதிகம் கிடையாதுங்க. காய்கறிகள் அரிஞ்சு மீதி இருந்தாலுமே வந்து நம்ம கோழிகளுக்கு போட்டால் சாப்பிட்ருது. அதே மாதிரி சாப்பாடு லைட்டாக வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா கோழிகளுக்கு தான் போட்டுருவோம். அது வந்து எல்லாமே சாப்பிட்ருவோம். இந்த பவர் வீடர் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்திங்கன்னா மண்வெட்டியை வச்சு தான் பார் போடுறது, களை, இந்த தீவனத்துக்கெல்லாம் களை எடுத்துக்கிட்டு இருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது வாங்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இருக்குது. இது வரையும் பெருசு மேஜராக எதுவும் அதுக்கு வந்து நம்ம செலவு பண்ணல, நல்லா தான் ஓடிக்கிட்டுருக்கு. நம்ம சீக்கிரமாகவும் அதில் வந்து வேலையை முடிக்க முடியுதுங்க. இதுதான் நம்ம கோழி பண்ணை வந்து அமைஞ்சிருக்க லொக்கேஷன். நல்லா வந்து இயற்கையாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதில் வந்து தேக்கு மரம், தென்னை மரம், வாழை மரம் எல்லாமே போட்டிருந்தோம். அதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம மரங்களை எதையும் வெட்டலை, அப்படியே விட்டுட்டு எந்தெந்த இடத்துல வந்து நமக்கு இருக்கோ அந்த மாதிரி, ஏன்னா லைனாக தான் ஊனியிருந்தோம். அதனால் நமக்கு ஷெட்டு போடவும் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருந்தது.
இந்த ஒரு 2 வயல் பார்த்திங்கன்னா நமக்கு மாட்டுக்கு வந்து செஞ்சோளம் வந்து விசிறியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை வயல் வந்து பட்டுப்பூச்சி இலைகள் வந்து விசிறியிருக்குங்க, இந்த மேட்டு மேலே மட்டும். இது பார்த்திங்கன்னா கிராசிங்னு சொல்லுவாங்க. நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதை நம்ம வந்து அரை கிராசிங்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இது இன்னொரு வீடியோவில் நான் வந்து என்னன்னு தெளிவாக போடுறேன். மாட்டுக்கு சோளம் விசிறும் போது மட்டும் பார்த்திங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக தான், அதாவது ஒரு வயல் ஃபுல்லாக விசிறாமல் ஒரு வயல் முன்னாடியே வந்து வளர்கிற மாதிரியும், அடுத்தது பார்த்திங்கன்னா அதை அறுத்து முடிக்கிற ஸ்டேஜில் வந்து அறுக்கிற பதத்துக்கு வர மாதிரியும் நம்ம வந்து விசிறோம். அதனால தான் வந்து நமக்கு கரெக்டாக மாட்டுக்கு வந்து எப்போவுமே வந்து பச்சையாக வந்து தீவனம் போட முடியும். கொஞ்சம் லைட்டாக காஞ்சிடுச்சுனாவே மாடுகள் வந்து சாப்பிடாது. நம்ம இந்த கிராசிங் போட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு பார்த்திங்கன்னா இந்த கொளிஞ்சி மரம் வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. இது வந்து நல்லா வந்து நிழல் இருக்கும். ரெஸ்ட் எடுக்கணும்னே வந்தால் இந்த இடத்துல வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்குவோம். மேக்ஸிமம் ஒரு வயல் தடவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுப்பது இங்கே தான் எடுக்கிறோம். இதுவும் ஆல்ரெடி பட்டுப்பூச்சி இலைகள் தான் போட்டிருக்கோம். ஏன்னா அங்கே மேலே வந்து வெட்டி முடிஞ்சோடனே அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இது வளர்ந்துடும். இப்போ இதை வெட்ட ஆரம்பிப்போம். அப்புறம் மேலே வந்து நம்ம எருவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து வெட்ட ஆரம்பிப்போம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து நம்ம வெட்டிக்கிட்டு இருப்போங்க. இதில் வந்து நடுவில் இந்த புல்லுலாம் வந்து வளரும். அதை வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து ஸ்டெப் கட்டுற மூலமாக வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போடுவோம். இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே சாப்பிடுது கோழிகள். மேக்ஸிமம் கோழிகளுக்கு இளம் தீவனமாக இருந்தால் நல்லாவே சாப்பிடுது. அது வந்து நல்லா கட் பண்ணி போட்டால் போதுங்க. முழுசாக போட்டால் மேக்ஸிமம் சுத்தமாக சாப்பிட மாட்டேங்குது. இந்த 2 ஏக்கருக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி பாய்ச்சுற கிணறு பார்த்திங்கன்னா இதுதாங்க. இது கொஞ்சம் ஆழமாகவே 50 அடிக்கு மேலேயே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு தண்ணி மழை கம்மிங்கிறதுனால பார்த்திங்கன்னா கீழே தெரியும்னு நினைக்கிறேன், தண்ணி கம்மியாக தான் இருக்குது. மழை அதிகமாக பெய்கிற டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே இருக்குங்க. இது சுற்றிலும் மண் லைட்டாக சரியும், புல்லு இருக்கிறதுனால சரியாது. நம்ம ஆல்ரெடி 2 சைடு வந்து கல் கட்டு கட்டியாச்சு. இந்த இன்னும் 2 சைடு பார்த்திங்கன்னா கட்டணும். அது டைம் இல்லாதனால அப்படியே ஒர்க்கை பார்த்துக்கிட்டே நம்ம இருக்கோம். மோட்ரு சாட்டரெல்லாம் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கொட்டா போட்டிருக்குங்க. இதுதாங்க நம்ம வந்து இருக்க இடம். நல்லா மலை சைடு தான், பக்கம் தான். என்ன ஒன்று, நமக்கு ரோடு மட்டும்தான் கொஞ்சம் சரி இருக்காது. மற்றபடி இயற்கையான ஒரு சூழலாக தான் இருக்கும். தண்ணி மேக்ஸிமம் நம்ம காட்டிலே தான் எடுக்கிறது, வெளியில் எங்கேயும் போகிறதில்ல. தடம் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண் தடமாக தான் இருக்கும். மழை பெஞ்சால் போகிறது வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி உங்களுடைய வேல்யூபிளான டைமை ஒதுக்கி நம்ம வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றிகள். Thank you friend, thank you for வாட்சிங்.